தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக 2 நிமிடம் வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், New Century Book House, Nalanda கலை பண்பாட்டு மையம் இணைந்து நடத்தக்கூடிய கவிஞர் சக்தி ஜோதி அவர்களுடைய சங்க இலக்கியம் உடல் மனம் மொழி என்ற நூலை அறிமுகம் செய்து பேசியிருக்கக்கூடிய, வாழ்த்தியிருக்கக்கூடிய பல்வேறு இலக்கிய ஆளுமைகளே, அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சி முடிகிற தருவாயில் நானும் போகலான்னு இருக்க நேரத்தில் திடீர்னு தோழர் என்ன வாழ்த்துறை வழங்க கூப்பிட்ருக்காங்க. பொதுவாக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஒரு நம்ம இப்போ வந்து ஒரு குளிரூட்டப்பட்ட அறைக்குள்ளே இருந்து நாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த சங்க இலக்கியமும் சங்க இலக்கியத்தினுடைய அவசியமும் பரந்துபட்ட வெளியில் உள்ள மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்பது என்னுடைய ஆதங்கம். நாமளே பேசிட்டு நாமளே கலைந்து போவது என்பது தோழர் சொன்னது போத நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டது போல இன்று எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்பது அதிகமாக இருக்கு. இன்றைக்கு எஸ்ஐஆர்லாம் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப பயமாக இருக்குது, நாம் எங்கே இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த நாட்டினுடைய பிரஜையாக கூட நம்மளை ஏற்றுக்கிருவாங்களா அப்படிங்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கான். அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம இலக்கியத்தின் மூலமாகவும் கலை இலக்கியம் மூலமாகவும் நாம் இன்னும் வெகு தூரம் பயணிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ இன்னைக்கு உணர வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஆனாலும் சங்க இலக்கியத்தில் எனக்கு சங்க இலக்கியத்தை பற்றி அதிகமாக தெரியாது. பேராசிரியர்கள்லாம் பேசினாங்க. ஆனாலும் நம்முடைய வாழ்வியலில் ஒரு அங்கமாக சங்க இலக்கியம் என்பது இருக்கிறது. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டும். இந்த சங்க இலக்கியத்தின் கூறுகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்காகவும் நாம் முயற்சிக்க வேண்டும். கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள் இந்த நூலை அந்த நோக்கத்தோடு தான் படைத்திருப்பார் என்றும் நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த சிறிய வாய்ப்பை வழங்கிய இந்த அமைப்பிற்கும் கவிஞர் சக்தி ஜோதி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி தோழர் தாமு.
ராமு அவர்களே, அவர்களுக்கு நினைவு பொன்னாடை பொருத்துவதற்காக தோழர் மு. செல்லா அவர்கள், மதுரை மாவட்ட கலை இலக்கிய பெருமன்ற தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நினைவு பரிசினை வழங்குவதற்காக தோழர் தமிழ்ச்சிவா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மதுரை மாவட்ட பொருளாளர்.
அவர் பேசுகிறாரா?
தமிழ்சிவா மதுரை மாவட்ட பொருளாளர்.
மதுரை மாவட்ட பொருளாளர் தமிழ்ச்சிவா அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார் கலை இலக்கிய பெருமன்றத்தில். அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தோழர்கள் அனைவரும் ஏற்புரை முடிந்ததற்கு பின்னால் உணவருந்திவிட்டு செல்லுமாறு தோழர் சக்தி ஜோதி அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்.
சிறப்பு செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே சிறப்பு.